அப்படியே வண்டி பார்ட் த்ரீக்குள்ளே போயிடுச்சு. பார்ட் த்ரீயில் எங்கே இருக்கோன்னா கேபேஜ் தோட்டத்தில் முட்டைக்கோஸ், ஏதோ ரோஜா பூ பூத்த மாதிரி இருக்குல்ல பச்சை கலரில். பட் ஆனால் ரோஜா பூ இல்லை, முட்டைக்கோஸ் தான். இந்த மாதிரி கிளைமேட்டில் போனால் தான் இந்த மாதிரி தோட்டத்தெல்லாம் பார்க்க முடியும். இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து இந்த ஏரியாவுக்குள்ளே வந்தீங்கன்னா ட்ரையாக தான் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி ரோஜா பூவை, பச்சை கலர் ரோஜா பூவை அடுக்கி வச்ச மாதிரி இல்லை, அவ்வளோ அழகு. ஆனால் இந்த அழகுக்கு பின்னாடி எவ்வளோ மருந்து இருக்குதுன்னு நமக்கும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ரோட்லே ஒரு வேலி கூட இல்லை, ஒரே ஒரு ஆள் மட்டும் இருந்தாங்க தோட்டத்தை பார்த்துக்கிறது. யார் தெரியுங்களா? வீடியோவில் வருவாங்க பாருங்கள், அவங்க தான் தோட்டத்தை பார்த்துக்கிறாங்க. நான் வீடியோ எடுக்கும்போது கூட என்னையே ஒரு பார்வை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் ஓனரை கேட்டியா நீனே, நீ கேட்காமலே வந்து வீடியோ எடுக்கிறியா என்னன்னு தெரில அப்படின்னு ஒரு சந்தேக பார்வையோடு தான் பார்த்தாங்க. உள்ளுக்குள்ளே முட்டைக்கோஸ் இருக்குது பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக. இன்னும் டைம் ஆகும் போல இருக்குது. ஆனால் அப்பயே ஒரு பெரிய பால் அளவுக்கு தான் இருக்குது. அது அந்த முட்டைக்கோஸ் செடியோட அழகே அழகு தான். ஒரு ஒரு இதையும் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. தோ இவங்க தான் இவங்க தான் தோட்டத்தை பார்த்துக்கிறாங்க. நான் வீடியோ எடுக்கும்போதெல்லாம் என்னையே பார்த்தாங்க, அந்த பக்கம் தோட்டத்தை பார்த்துக்கிட்டாங்க. சரி சரி நான் உங்கள் செடியில் எதுவும் எடுக்கலடாப்பா, நான் கிளம்புறேன்னு சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு தோட்டம், இந்த பக்கம் முட்டைக்கோஸ் தோட்டம், ரெண்டும் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஏதாவது ஒரு வேலி இருக்கா பாருங்கள், ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து அவ்வளோவா மாடு சாப்பிடாதா என்னன்னு தெரியல. மாடு இல்லாமல் இருந்தது தான் அந்த ஏரியாவிலலாம். இந்த பக்கம் ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு குளம் வெட்டி அதில் வந்து மீன் வளர்க்குறாங்க போல இருக்குது. அதில் அல்லி செடியெல்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய நிலம் வந்து உழுது வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் கழித்து போனால் இவங்கெல்லாமும் க்ரீனி ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெடியாக இருக்கிறாங்க உழுது வச்சு. அங்கே தெரியறதெல்லாமும் முட்டைக்கோஸ் தான், கேபேஜ் தோட்டம். வீடியோ எடுக்கும்போது ஒரு அண்ணா பார்த்து சிரிச்சுக்கிட்டே போனாங்க. நானும் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டேன். நம்ம தோட்டத்தெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் நினச்சிக்கிட்டாங்களா என்னன்னு தெரில. சூப்பராக இருந்தது ஆனால் இடம். காலையில் நான் வந்து போனது ஒரு நைன் ஓ கிளாக்கு. நைன் ஓ கிளாக்கே பனி இருக்குது, பயங்கரமாக பனி இருந்தது, குளிர். எனக்கு வந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் லேண்டு, செடி கொடி, அனிமல்ஸு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறது பிடிக்கும். நான் நான் இங்கே தானே இருக்கேன், நிறையா தடவை இந்த இடத்தெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த வீடியோ மூலயமா நீங்களும் பார்ப்பீங்கல்ல. சாமந்தி பூ பாருங்கள், பறிக்கிறதுக்கு ஆளே இல்லாமல் பூத்து கிடக்குது.
ஒரு பக்கம் சாமந்தி பூ, ஒரு பக்கம் கேபேஜு, ஒரு பக்கம் பீட்ரூட்டு, ஒரு பக்கம் சவ் சவ், ஒரு பக்கம் கீரை, ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு. அவ்வளோ தோட்டம். சுற்றி சுற்றி எடுத்தாலும் சூப்பராக தான் இருந்தது. இந்த மாதிரி காலையிலே கிளம்பி அந்த பனி காற்றோட ஒரு ட்ராவல் போகிறதும் நல்லா தான் இருக்கும். ஒரு பருப்பு கீரை மாதிரி ஒரு கீரை போட்டிருக்காங்க. அது என்ன கீரைன்னு தெரியல, சின்ன சின்னதாக இருக்குது. அப்புறம் பூசணிக்காய் நிறைய பொங்கலுக்காக ரெடி ஆகுது போல் இருக்குது. நிறைய இடத்துல உடைப்பாங்கல்ல, அதனால் பூசணிக்காய் தோட்டமும் இருந்தது. பூசணிக்காயெல்லாம் வந்து போகிற வழியிலே இருந்தது. நல்ல பெரிய காய் இருந்தது, சின்ன சின்ன காய் இருந்தது, நிறைய காய்ச்சிருந்தது பூசணிக்காயெல்லாம். இதுதானே சீசனு, பொங்கலுக்கு எல்லா காயும் சேல்ஸுக்கு வரும், சுற்றி போட வரும். அதுக்காக பூசணிக்காய் தோட்டம் இருந்தது. பூசணிக்காய் தோட்டத்துக்கு தாண்டினா உருளைக்கிழங்கு தோட்டம் இருக்குது. இந்த ரோடு வந்து நல்லா இருந்தது, ரோடெல்லாம் நல்லா இருந்தது. மெயின் ரோடு தான் நல்லா இருக்காது போல இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் ரோடு நல்லா இருக்குது. மெயின் ரோடு இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்களா பூசணிக்காய் தோட்டம், இது ஃபுல்லாகவே பூசணிக்காய் தோட்டம் தான். அப்படியே பூசணிக்காய் தோட்டத்தை கடந்து போனோன்னா கேபேஜு. அப்படியே நடந்து போனால் கூட சூப்பராக இருக்கும். சாமந்தி தோட்டம் இருக்குது. அந்த பக்கம் வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நாற்றுலாம் ரெடி பண்ணுறாங்கல்ல, அந்த செடி நாற்றுலாம் ரெடி பண்ணுறது அந்தெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. அப்புறம் நெல் விதைச்சிருந்தாங்க ஒரு பக்கம், ராகி இருந்தது. நிறைய லேண்டு உழுது வச்சுருக்காங்க. இது சாமந்தி. எல்லாத்தையும் க இந்த பக்கம் ஒரு ரோடு போகுது, இந்த பக்கம் ஒரு ரோடு போகுது. சரி இந்த பக்கம் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே போனோம். போய் பார்த்தா இந்த பக்கமும் நிறைய லேண்டு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. செம்மண்ணே நார்மலாக செம்மண் உழுது வச்சுருக்கதே அவ்வளோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஃபுல்லாக வந்து நிறைய இடம் உழுது வச்சுருக்கிறது வந்து பயிர் பண்ணுறதுக்கு அதான் பண்ணுவாங்க போல இருக்கு. என்னோட சேர்த்து நீங்களும் இந்த ட்ராவல் பார்ப்பீங்க. மாட்டுக்கு புல்லெல்லாம் வேறு ஒரு பக்கம் விதைச்சி வச்சுருந்தாங்க. இந்த சாமந்தி வந்து தோட்டம் வந்து சாமந்தி செடியே வந்து என் உயரத்துக்கு இருக்கும் போல. அதில் வந்து அவ்வளோ பூ பூத்துருந்தது. அது என்ன சாமந்தின்னு தெரியல. பட்டு நார்மலாக கடையில் விற்கிற சாமந்தி தான். ஆனால் அது என்ன வெரைட்டின்னு தெரியல. அவ்வளோ பெரிய பெரிய செடியாக இருந்தது எல்லாம். அதில் அவ்வளோ பூ வேறு, ஃபுல்லாக பூ பூத்து இருந்தது. சரி அதுக்கப்புறம் வந்து ரிட்டர்ன் போகலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்த வழியே திரும்பி கிளம்பிட்டோம்.
போகிற வழியில் வந்து சவ் சவ் இருந்தது, மல்பெரி எல்லாம் போட்டிருந்தாங்க. இது வந்து காலிஃப்ளவர். ஆனால் பூலாம் வரல, கொஞ்சம் பூச்சி அரிச்ச மாதிரி தான் அந்த செடியெல்லாமும். இன்னும் பூ வரலை. காலிஃப்ளவர் தோட்டம் இது ஃபுல்லாகவே. இந்த சீசனுக்கு தான் போட்டிருக்காங்க, இனிமேல் தான் பூ வரும் போல இருக்குது. ஃபுல்லாக காலிஃப்ளவர் இருந்தது. அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு ரிட்டன். மாடியில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலையும் இருந்தது. செடியெல்லாம் கொஞ்சம் ஓரமாக நவுத்தி வச்சுட்டு நிறைய இடம் கொடுக்கணும் மிடில்லன்னு சொல்லிட்டு. இதுவும் சாமந்தி பூ தான். இங்கே பாருங்கள், கிட்டக்க போய் காமிக்கிறேன். சாமந்தி பூ தான் நிறைய. ஆனால் நிறைய கண்ணா பின்னா செடி எல்லாமும் வளர்ந்தது. களை எடுக்கலை போல இருக்குது இன்னும் இந்த தோட்டத்தில். பூ பூக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல்லாகவே சாமந்தி தோட்டம் தான். போன டைம் புதினா கொத்தமல்லி அதெல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா. இந்த தடவை சாமந்தி, முட்டைக்கோஸ், பீட்ரூட்டு இதெல்லாம் இந்த தடவை பார்க்குறோம். எல்லாமே செழிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் தண்ணி இது நிறையா இருக்குது இல்லைங்களா, சோர்ஸு. இது பாருங்கள், இந்த தோட்டம் தான் அது. இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு நாட்டு சாமந்தி ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ராகி தோட்டம், அப்புறம் சாமந்தி தோட்டம், இந்த மாதிரி மாற்றி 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 கண்டினியூஸாக வர வழியெல்லாம் வந்து ஒரு நீட்டாக டீசெண்டாக ஒவ்வொரு கலராக எல்லோ, க்ரீனு, ரெட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு நீட்டாக இருந்தது. பார்க்கறதுக்கு ஒரு டீசெண்டாக இருந்தது. இது பாருங்கள், அள்ளி இது மீன் வளர்க்குறாங்க போல இருக்குது இந்த குளத்துல. ஆர்டிஃபிஷியலாக தண்ணி போயிட்டு இருந்தது. குளம் வெட்டி அல்லிப்பூ போட்டு மீன் வளர்த்துட்ருக்காங்க போல இருக்குது. அப்படியே வரும்போது உருளைக்கிழங்கு தோட்டம் வந்துச்சு. அதை எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டு கிளம்பி ரிட்டன் பேக் டு ஹோம்ன்ற மாதிரி கிளம்பு கிளம்பு டைம் ஆயிடுச்சு, போய் சமையல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கிளம்பி ரிட்டன் வந்துட்டோம். இது வர வழியில் திரும்பி அதே வியூவை இன்னொரு வீடியோவாக எடுத்தோம். இந்த இந்த பக் இந்த ஒரு வியூவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரோடு அப் அண்ட் டவுன் மேடாக ஏறும், அப்புறம் சடனாக பள்ளத்தில் இறங்கும். ரெண்டு பக்கமும் வந்து விவசாயம்தான். விவசாயத்துக்கு ஒரு வேலி கீலி எதுவும் இல்லை, அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கு. போகும்போது எடுத்த கேரட்டு தோட்டம் தான் இது. அந்த பக்கம் குளம் ஏரியோ ஏதோ இருக்குது. நிறையா வந்து கொக்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தது. ரிட்டன் கிளம்பினது தான் இப்படி இப்படி சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தேன்.
அப்படியே வர வழியெல்லாம் வந்து இப்படி தான் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுல்ல. வீடியோவும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பச்சையாக பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது காலையில் ஒம்பது பத்து மணி தான். எப்படி இருக்குது பாருங்கள். பனியோட ஒரு வெயில், பட்டு வெயில் அடிக்குதுன்னே தெரியல. அவ்வளோ குளிரோட ஒரு காற்று. அந்த மயில் மாணிக்கம் ரோடு ஃபுல்லாக பூத்துருந்தது. அதே மாதிரி அந்த மார்னிங் க்ளோரின்னு ஒரு பர்பிள் கலர் பூ பூக்கும் பார்த்தீங்களா, அதுவும் ரோடெல்லாம் நிறைய பூத்துருந்தது. சில இடத்துலலாம் அது க நர்சரியில் விற்கிறாங்க மயில் மாணிக்கம் பிளான்ட்டு. இங்கே ரோட்லேயே கிடக்குது. ஒரு ஒரு இடத்துல அதுக்கு மதிப்பு அதிகம், ஒரு ஒரு இடத்துல மதிப்பே இல்லாமல் இருக்குது. அதுதான் மனுஷனுக்கும் அதே நிலமை தானுங்களா. ஒரு இடத்துல மதிப்பாக நல்லா நடத்துவாங்க, ஒரு இடத்துல மதிக்கவே மதிக்க மாட்டாங்க. அப்படியே ரிட்டன் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஃபுல்லாக வந்து இப்படி தான் இருக்கும் வியூ. பனியும் கொஞ்சம் பேஞ்சிட்டு இருந்தது. அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வாரத்தில் இதே மாதிரி வீடியோ வேறு இடத்துலேருந்து பார்க்கலாம். எல்லோரும் வந்து வேறு வேறு அவங்க வீட்டை சுற்றி காமிப்பாங்க. அந்த மாதிரி நான் ஊரை சுற்றி காமிக்கிறேன். எங்கள் ஊர் இப்படி இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு. பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலிமா பார்த்துப்பாங்க. Thank you.